நான் எந்த மகான் கூடுவோம், நான் அந்த மகான் மாறிங்க, நான் ஒரு மகானுங்கன்னு எந்த காலத்திலும் சொல்லலை, சொல்ல போகிறதும் இல்லை. ஆனால் என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வச்சு நான் சமாதி ஆகிற இடத்துல அதை நிலைநிறுத்த எனக்கு வழி தெரியும். அதனால் அந்த இடத்துக்கு அந்த சமாதி சக்தி பெறும். பல ஆயிரம் பேருக்கு அது பயன் தரும்.
சென்னையில இருந்து ஒரு மணி நேர பயணத்துல அமைஞ்சிருக்கிற ஊர் தான் திருவள்ளூர். இந்த திருவள்ளூர்ல இருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போற வழியில கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் பயணம் போனா 10வது கிலோமீட்டர்ல நம்மள வரவேக்குது போலிவாக்கம். இந்த போலிவாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உள்வழியா கிராமத்தை நோக்கி 3 கிலோமீட்டர் பயணம் போனா அங்க இருக்குது ஒரு ஆன்மீக அதிசயம். திருப்பதி போனா திருப்பம் நிகழும்னு சொல்லுவாங்க. ஆனா திருவள்ளூர் பக்கத்துல இருக்கிற இந்த போலிவாக்கத்துக்கு வந்தாலும் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பமும் மாற்றமும் ஏற்படும். அப்படி என்ன இங்க அதிசயமும் அற்புதமும் இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையில அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தின பிரம்மஸ்ரீ நித்யானந்த ஐயாவுடைய ஜீவ சமாதி இருக்குங்க. ஆகாயத்துல இருக்கிற பௌர்ணமி மாதிரி ஆன்மீகத்துல ஒரு பௌர்ணமியா இருந்த பக்தர்களுடைய வாழ்க்கைய பிரகாசிக்க வைக்கிற பிரகாச ஜோதியா ஐயா இங்க காட்சி கொடுக்கறாரு. மாசத்துல ஒரு நாள் நடக்கிற பௌர்ணமி பூஜைக்கு திருவள்ளூரை சுத்தி இருக்கிற கிராமத்து ஊர்கள்ல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஊர்கள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்க வந்து குவியறாங்க.
மனம் மனத்தினில் ஒடுங்கி என் மாயெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர வேண்டும். எல்லாம் வல்ல சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி மலரடி சரணம் சரணம். ஆத்மா வணக்கம் ஐயா.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்ம வணக்கம்.
உலக மக்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மா வணக்கம் சாமி. நாங்கள் திருச்சியிலேருந்து வரோம்.
நாங்கள் வந்து கரூர் மாவட்டம்.
நான் சென்னையிலேருந்து வரேன்.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லங்க, மலேசியா, பிரான்ஸ்னு எத்தனையோ வெளிநாட்டுல இருந்தும் பக்தர்கள் வந்து ஐயாவை தரிசிக்கிறாங்க.
என் சொந்த ஊர் ஸ்ரீலங்கா. நான் இப்போ இருந்து வந்தது பிரான்ஸில். ஆனால் ஐயாட வீடியோ 3 வருஷமாக வச்சு நான் தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தேன். நான் ஆனால் 3 வருஷமாக வரணுமென்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அது எனக்கு கிடைக்க, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. அவர் சமாதி ஆனதுக்கு பின்பு தான் எனக்கு கிடைச்சது. ஆனால் ஐயாட வீடியோ பார்த்து ஐயாவை நினச்சிட்டு நான் உட்கார்ந்து தியானம் பண்ணக்குள்ள நான் கண்ணை மூடிக்கொண்டு தியானம் பண்ணி கொண்டு இருப்பேன். அந்த நேரத்தில் எனக்கு எல்லாம் சுத்தியாக அலைஞ்சது. என்னுடைய கஷ்டம் வறுமை எல்லாம் படிப்படியாக குறைஞ்சி கொண்டு வந்தது. மன நிம்மதி கிடைச்சது, ஆறுதல் கிடைச்சது. பின்ன இங்கே வர வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. எல்லாம் ஐயாட ஆசீர்வாதத்தால் எல்லாம் எனக்கு கிடைச்சது.
இவ்ளோ பக்தர்கள் வந்து இங்க குவிய என்ன காரணம்? இந்த ஜீவ சமாதியில வந்து உட்கார்ந்தாலே நமக்கு உடம்புலயும் மனசுலயும் ஒரு பரவசமான அதிர்வு ஏற்படுறத நிச்சயமா நாம உணர்வோம். ஐயா 18 சித்தர்கள் மகான்கள் வரிசையில அவதரிச்சவரு. அதனாலதான் இந்த ஜீவ சமாதியில சித்தர்கள் மகான்களோட வரிசையில ஐயா காட்சி கொடுக்கறாரு.
ஐயாவுடைய ஜீவ சமாதிக்கு வர எல்லாருக்குமே தங்களுடைய உடல் கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம் தீர்ந்து வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படுற அனுபவத்தை மனமுருகி சொல்றாங்க.
ஒவ்வொரு முறையும் நம்ம வரும்போதும் இங்கே வந்து ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது, மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது. எந்த பிரச்சனைனாலும் ஐயா இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தைரியம். அதே மாதிரி ஐயா வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அன்னதானம் சிறந்ததுன்ட்டு. அதே மாதிரி மாதம் மாதம் நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம். அதில் எங்களுக்கு ரொம்ப ஆத்ம திருப்தி.
ரொம்ப மென்டல் ஆகாத குறை, அவ்வளோ ஒரு மைண்டு டார்ச்சரில் இருந்தேன். ஏதாவது ஆயிடுவோம் நம்மளும் போயிடுவோம்னு நினச்சேன். ஆனால் என் பையனை வந்து அந்த மயானத்தில் போய் சூடம் வச்சு இது பண்ணுற வரைக்கும் நான் போயிட்டேன். எது கடைசி பயணமோ அதை கூட நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அதனால் ஐயா வீடியோ பார்த்து பார்த்தா இப்போ இவ்வளோ தெளிவாக இருந்து எனக்கு பிறப்புன்னா என்ன, இறப்புன்னா என்ன, இன்பம்னா என்ன, துன்பம்னா என்னங்கிற ஒரு ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட அது ஒரு சந்தோஷமாகவும் தெரியல, ஒரு அதுவாகவும் தெரியல. சரி நம்ம வந்தோம், பார்த்தோம், போனோம், சாப்பிட்டோம், அவ்வளோதான் அப்படிதான் தோணுது. இங்கே மாதம் மாதம் வந்து நான் இப்போ இங்கே 1.5 வருஷமாக வரேன். 2 பாடம் எடுத்திருக்கேன். இந்த பாடம் நான் செய்ய செய்ய எனக்கு வந்து பிபி குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது நம்ம எதுவும் ஒன்று ஆசைப்படலையோ வேணாம் நிறுத்திடலான்னா அது மனசு கண்ட்ரோல் ஆயிடுது. என்னை வந்து என் கணவர் வந்து என்னை விட்டு பிரிஞ்சாலும் இப்போ அவர் ஏன் பிரிஞ்சாரு அதெல்லாம் வந்து எனக்கு அது ஒரு பெருசாகவே தெரியல. சரி நம்ம தனித்தனியாக வந்தோம், தனித்தனியாக போகிறோம், ஒரு தெளிவு, ஒரு தைரியம்.
இப்போ வாழ்க்கைன்னா என்னப்பா அப்படின்னா ஐயா கிட்ட கேட்பாங்க, ஒரு சில கேள்வி கேட்பாங்க. சாமி செத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. எனக்கு சாவு வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு. நான் உயிராக இருக்கிறேன், எனக்கு எப்படி சாவை பற்றி தெரியும்? நான் என்றைக்குமே உயிராக இருப்பேன், நான் மரணம்ன்றதே இல்லை எனக்கு. அப்போ சாவை பற்றி எனக்கு தெரிய போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது யாருன்னா செத்தவனை தான் எழுப்பி கேட்கணும், எப்போ செத்து போனவரை கொஞ்சம் ஏந்தி சொல்லு மரணம்னா எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா அவர் தான் அனுபவிச்சுக்கிறார்.
மனசுல அப்படி குறைகளும் வாழ்க்கையில அடிக்கடி பிரச்சனைகளும் தீராதான்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஐயாவோட இந்த ஜீவ சமாதிக்கு வந்துட்டா போதும், மனசுக்கு ஆறுதலும் நிம்மதியும் கிடைச்சு வாழ்க்கையில அதிசயமும் அற்புதமும் நடக்குது. அதனாலதான் திருவள்ளூரை அடுத்து இருக்கிற இந்த போலிவாக்கத்துல இருக்கிற ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்தருடைய ஜீவ சமாதிக்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. இத போலி வாக்கம்னு சொல்றத விட புனித வாக்கம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு புனித ஸ்தலமாவும் புண்ணிய ஸ்தலமாவும் மாறி இருக்குன்றதுக்கு சாட்சி இங்க வந்து குவியிற பக்தர்கள் தான். எவ்வளவோ மருத்துவம் பார்த்தோம், எத்தனையோ மருத்துவர்கள் பார்த்தோம், தீராத நோய் ஐயாவுடைய இந்த ஜீவ சமாதிக்கு வந்து ஐயாவை மனமுருகி வேண்டிக்கிட்டதால பூர்ணமா குணமாயிடுச்சுன்னு நெகிழ்ந்து போய் சொல்றாங்க.
இந்த கோயிலை விஷயம் தெரிஞ்சு இடம் தெரிஞ்சு இந்த ஐயா கோயிலுக்கு வந்து இன்னைக்கு அன்னதானம் இன்னும் விடாமல் நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் பண்ணிக்கிட்டு இருந்த வாக்குலேயும் கூட வீட்டுக்காருக்கு இருந்திருந்தாப்புல ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருச்சு. ஆனால் வந்தாலும் எங்களுக்கு அந்த துண்ணூறு ஐயா துண்ணூரை எடுத்துட்டு போய், ஐயா என்னப்பா இப்படி நடந்துருச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஐயா துண்ணூரை தான் கொண்டு போய் வீட்டுக்காருக்கு நாங்கள் பூச போனோம். ஆகாயத்துல இருந்து வந்த மாதிரி எங்கள் ஐயா எங்கள் வீட்டுக்காரை காப்பாத்தினாரு. ஆனால் அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு 10 நிமிஷமா உயிரே இல்லை, சுத்தமாக இல்லை, பச்சை தண்ணி மாதிரி ஆயிருச்சு. ஆனால் அந்த ஒரு இடத்துலையும் ஐயா எங்கள் வீட்டுக்காரை காப்பாத்தினாரு. அப்பதான் நான் ஐயா சொன்னது ஞாபகத்து வந்துச்சு, தர்மம் உங்களை காப்பாத்தும், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னதுனால இன்னைக்கு நமக்கு அந்த தர்மம் தான் நம்ம வீட்டுக்காரை காப்பாத்துச்சு அப்படின்னு அங்க சிறப்பா இன்னும் சிறப்பா அந்த அன்னதானம் நடந்துட்டு இருக்கு.
யூடியூப்ல வந்து ஐயாவுடைய இது கேட்டேன் நான். அப்போ இந்த ஆசிரமம் கட்டின்னு இருந்தார். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், உங்களால் வந்து இந்த ஆசிரமம் நாங்கள் கட்டின்னு இருக்கிறோம், உங்களால் முடிஞ்சது உதவி செய்யுங்க, கொடுக்கலனாலும் நீங்கள் வருத்தப்பட வேணாம் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் இந்த உலகத்தில் எல்லாம் கொடுங்க கொடுங்க சொல்கிறவங்களுக்கு மத்தியில் கொடுக்கலனாலும் வருத்தப்பட வேணாம் அப்படின்னு சொல்கிற இந்த குரல் எங்கேருந்து வருது, எங்கே இருக்குது இந்த ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்து பார்த்த உடனே வந்து போயிட்டு அன்றைக்கே ஃபஸ்ட் நாள் வந்த அன்றைக்கே உபதேசம் வாங்கிட்டோம். நான் எங்கேயும் ட்ராவல் பண்ண மாட்டேன், எப்போவுமே வீட்டில் தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன் வீட்டை விட்டு, ஏன்னா வாந்திலாம் வரும் எனக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து உபதேசம் வாங்க சொன்னதுக்கு அதெல்லாம் இதுக்கப்புறம் வராதுமா, சரியாயிடும், நீ தொடர்ச்சியாக வந்து பாடம் பண்ணு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஐயா வந்து ஒரு டைம் வந்து ஃபஸ்ட்டு டைம் தான் வந்த இதுக்கு வந்து எல்லாரும் சாப்பிடுங்க, யாரும் சாப்பிடாது போகக்கூடாது, ஒருத்தர் சாப்பிடணுன்னா கூட என் மனசு வருத்தப்படும்னு ஐயா என் பக்கத்துலேயே உக்காஞ்சி அங்கே சொன்னார். அப்போ நான் நினைப்பேன், ஐயா எனக்கு சாப்பிட்ணுன்னு உங்கள் சாப்பாடு சாப்பிட்ணுன்னு விருப்பம் இருக்குது, ஆனால் நான் என்னால் சாப்பிட்டா என்னால் வாமிட் வரும், பஸ்ஸிலெல்லாம் ட்ராவல் பண்ண முடியாது, எப்படிங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து இது வரைக்கும் நான் 2021ல வந்தேன். இது வரைக்கும் வந்து ஒரு நாள் கூட எனக்கு அந்த வாமிட் பிரச்சனையே இருந்ததில்லை. நான் மனசுக்குள்ளே நான் நினச்சது எப்படி அதை ஐயா தீர்த்து வச்சாருன்னு எனக்கு தெரியல. இன்னும் இது வரைக்கும் எனக்கு இவ்வளோ வயசு வரைக்கும், இந்த 45 வயசு ஆகுது. இவ்வளோ வயசுல எங்கே ட்ராவல் பண்ணாலும் சாப்பிடாத தான் போவேன். சாப்பிடாத போனால் கூட வாந்தி எடுப்பேன். அதுக்கு பயந்துனே எங்கேயும் போக மாட்டேன். ஆனால் என்னைக்கு ஆசிரமத்துக்கு இங்கே வந்தேனோ அன்னிலேருந்து மறுமாசம் வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு அந்த அந்த பிரச்சனையே இருந்ததே கிடையாது.
சரியா சாப்பிடாம தூங்காம அந்த மாதிரி இருந்தேன் நான். அதாவது நான் இருக்கணுமா, இனிமே நம்ம இருக்கவே வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில இருந்தேன் நான். இங்கே வந்து ஐயாவை பார்த்துட்டு உபதேசம் வாங்கிட்டு, உபதேசம் வாங்கின அந்த நொடியிலிருந்து நான் புதுசாக பிறந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்கு. அந்த பாடம் பண்ண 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 எனக்கு ரொம்ப தெளிவு கிடைச்சிது. என்னோட விரக்தி எல்லாம் ஆனந்தமாக மாறிடுது. என்னோட கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டார் ஐயா. எனக்கு இப்போ நிலையான வாழ்க்கை நான் வாழ்கிறேன்னா அதுக்கு ஐயாவோட பாடமும் ஐயாவும் தான் காரணம். ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு பிரமிப்பான ஒரு நிம்மதியை நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு அமைதியை நான் இந்த வாழ்க்கையில 45 வருஷமா நான் அனுபவிச்சதே இல்லை. எனக்கு அந்த நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்த அது ஐயா தான்.
உடல் நோய்களையும் மனக்குறைகளையும் தீக்கிற ஐயாவுடைய இந்த ஜீவ சமாதியில பக்தர்களுடைய பசி தீர்க்கக்கூடிய ஜீவ காருண்ய பணியும் சிறப்பா நடக்குது. இங்க வர பக்தர்களை ஐயாவோட சீடர்கள் ரொம்ப அன்போடும் கருணையோடும் உபசரிக்கிறாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மற்றும் பௌர்ணமி அன்னைக்கும் இங்க அன்னதான பணி சிறப்பா நடக்குது. பௌர்ணமி அன்னைக்கு ஐயாவுடைய சீடர்கள் ஐயாவுடைய உபதேசங்களை பக்தர்களுக்கு அருளுரையா வழங்குறாங்க.
தன்னோட முடிவு எப்படி இருக்கும், தான் என்ன ஆக போறான்றத அவர் ஆரம்பத்துலேருந்து அவரோட வாழ்க்கையை அவர் செதுக்கினே வந்திருக்கிறார். அவரோட சீடர்கள் நாம் எல்லாரும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அதே தான் நமக்கும். ஏன்னா அவர் சொல்லிட்டு போல, வாழ்ந்து காட்டியிருக்கிறார்.
பக்தர்கள் ரொம்ப ஆர்வமா அதை கேக்குறாங்க. நம்பிக்கையோட வந்து கை கூப்பி ஐயாவை தரிசனம் பண்ணா நம்ம உள்ளத்திலையும் இல்லத்திலையும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்கிறது உண்மை.
இந்த ஜீவ சமாதிக்கு வந்தவங்க சொல்ற அனுபவத்தை கேக்குறத விட நீங்களே வந்தாதான் அத முழுசா உணர முடியும். வாங்க, ஐயாவுடைய அருளாசிய வாங்க.
ஏன்னா இந்த உலகம் எல்லாரையும் பார்க்குது, நாம தான் நினச்சிக்கணும் நம்மளை யாரும் பார்க்கலன்னு. கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார். யாரா தப்பு பண்ணுவான்னா நம்மளை யாரும் பார்க்கலன்னு நினச்சாதான் தப்பு பண்ணுவான்.
ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்தருடைய ஜீவ சமாதிக்கு வரதுக்கு திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்ரீபெரும்புதூர் போற பஸ்ல ஏறுனா போலிவாக்கத்துல இறங்கணும். அங்க இருந்து 3 கிலோமீட்டர்ல இருக்கு ஐயாவுடைய ஜீவ சமாதி. சில பக்தர்கள் 2 வீலர் கார்லயும் போறாங்க, நடந்தும் போகலாம். பௌர்ணமிக்கு போனீங்கன்னா போலிவாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஐயாவுடைய ஜீவ சமாதிக்கு செல்ல ஷேர் ஆட்டோக்கள் போகுது. ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்ட்ல போலிவாக்கம் நித்யானந்த சுவாமி ஜீவ சமாதி ஆசிரமத்துக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா ஆசிரம வாசல்லே கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. திருவள்ளூர் மணவாள நகர் 4 முனை ஜங்ஷனுக்கு வந்துட்டீங்கன்னா வலதுபுற சாலை திருப்பதி போகுது, இடதுபுற சாலை சென்னைக்கு போகுது, நேர் வழி ஸ்ரீபெரும்புதூர் நோக்கி போகுது. இந்த மணவாள நகர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் போலிவாக்கத்துக்கு ஷேர் ஆட்டோக்களும் ஷேர் வேன்களும் போகுது. ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து வரவங்க போலிவாக்கத்துல இறங்கி ஜீவசமாதி ஆசிரமத்துக்கு வரலாம். இப்படி எந்த வழியாவும் நீங்க பயணம் செய்யலாம். உங்களுடைய ஆன்மீக பயணம் சிறப்படைய ஐயாவுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஆத்ம வணக்கம்.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.